முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒருத்தர் இருக்கார், பிரேம் அவர்கள். நன்றி சொல்கிறதுக்கு இல்லை அதை நினைக்கிறேன். ஏன்னா நான் இனி வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த நான் போகக்கூடிய உயரம் உறுதியாக நான் போவேன். அந்த உயரம்தான் அவருக்கு நான் தரக்கூடிய என்னுடைய காலத்துக்குமான நன்றியாக இருக்கும். ஒரு திரைப்படத்தையோ இல்லை ஒரு செய்தியோ சொல்லிட்டு போகிறது ஒன்று இல்லைங்கிறது எனக்கு தெரியும். அது என்ன மாதிரி ஒருத்தனை தகப்பனோட சேர்த்து வச்ச ஒரு இடம், ஒரு ஊடகம் அது. அதனால் மெய்யழகன் மாதிரியான ஒரு படத்தை நீங்கள் கொண்டு வந்து இவ்வளோ தூரம் சேர்த்துருக்கிறீங்க, இன்னும் நிறைய சேர்ப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னும் பிரேமனாவும் சரி, நாங்களும் சரி, இன்னும் வரக்கூடிய இயக்குநர்களும் சரி, ஆகச்சிறந்த மண் சார்ந்த படங்களை இயக்குவாங்க. நீங்கள் இதே ஆதரவையும் கொடுங்க. ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும்.
வணக்கம். ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலேயே இந்த பேரன்பு எங்கிருந்து தொடங்கியது அப்படின்னா பிரேம் சார்கிட்ட இருந்து தான். அவருடைய பேரன்பு தான் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை டெக்னீஷியன்ஸையுமே வந்து ஒருங்கிணைச்சது. அதுதான் இந்த பெருவெற்றிக்கு காரணமாகவும் இருக்குது. மிகப்பெரிய நன்றி சார் உங்களுக்கு. படத்தில் ரெண்டு பாடல்கள், அந்த ரெண்டு பாடல்களுமே எனக்கு ரொம்ப நெருக்கமான பாடல்கள், என் உணர்வுக்கும் என் வாழ்வுக்கும் நெருக்கமான பாடல்கள். அந்த ரெண்டு பாடல்களையும் ஊடகம் வந்து இன்னைக்கு நிறைய நேர்காணல்கள் நான் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு பாடல்களை குறிப்பிட்டு என்னுடைய எமோஷ்னலோடு நான் அதை வெளிப்படுத்தி இருக்கிறேன். மிகப்பெரிய நன்றி சார். கூடுதலாக என்னுடைய வலிகளுக்கும் பெரும் மருந்தாக வந்து பிரேம் சார் வந்துட்டு கமல் சார் வந்து அதில் ஒருங்கிணைச்சிருக்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய ஆறுதல். இது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்த எங்களோட team Karthi sir, Raja sir, Aravind sir, Sakthi sir எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து உங்களுடைய நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களை இயங்க வச்சிட்டு இருக்கிறது. கலித்தொகையில் ஒரு வரி வரும், அன்பெனப்படுவது தன் கிளை செராமை அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னை நாடி வரக்கூடியவர்களை, தன்னை சூழ்ந்து இருக்கக்கூடியவர்களை, தங்களை நம்பி இருக்கக்கூடியவர்களை விட்டுவிடாமல் இருப்பது தான் அன்பு அப்படின்றது. அத்தகையதான் 96க்கு அப்புறம் மெய்யழகண்ட வந்து சேர்ந்துருக்கிறோம். கோவிந்த் வசந்தாவோட அந்த டியூன், விஜய் நரேன் பாடியிருக்கக்கூடியது. உண்மையிலேயே எனக்கு அந்த பாடல் நான் கேட்குற வரைக்குமே பிரேம் சார்கிட்ட எனக்கு ஒரு முழு திருப்தியே வந்து இல்லை. அதை வந்து அந்த ரெக்கார்டிங் நேரத்தில் நான் கார்த்தி சாரோட முகத்தையே பார்த்துட்டு இருந்தேன். கார்த்தி சார் ராஜா சாரோட முகத்தையே பார்த்துட்டு இருந்தேன். அவங்களோட நான் அதை உள்வாங்கினதை விட அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எனக்கு இன்னும் கூடுதலாக உண்மையிலேயே நான் முழுமையாக வந்து இதில் எனக்கு திருப்தியாச்சு. இந்த பாடலுடைய முழுமை பெற்றேன். அதற்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அண்ட் மெய்யழகன் இந்த திரைப்படத்தை புரிஞ்சுக்கிட்டு எடுக்க முன் வந்த 2D Surya and ஜோதிகாவுக்கு பெரிய பெரிய thanks. ஏன்னா I think very few producers can understand இதோடைய depth. So big thanks to 2D and நம்மளுடைய இன்னொரு producer Rajasekar Pandian, the ever smiling man, எப்போவுமே சிரிச்ச முகமாக இருப்பார். அண்ட் இந்த படத்துலையும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. அரவிந்த் சாருடைய பாஸாக வருவார். அவருக்கு ஒரு 25 லட்சத்தை அப்படி எடுத்து கொடுப்பார்ல, அவர் தான். ஸோ சார், அங்கே ஒரு வீடு வாங்கலான்னு இருக்கோம். ஆமாம், ஸோ நான் உங்களை மீட் பண்ணுறேன் சார். நீங்கள் ஃபோன்லேயே கொடுத்துருவீங்களே, நான் மீட் கூட பண்ண வேண்டாம். ஸோ எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க, அவர் தான் ராஜசேகர பாண்டியன். அடுத்து பேசுவார், அப்போ பார்த்துக்கங்க. So thank you so much sir for making this Meiyazhagan. Thanks for that. And நீங்கள் கொடுக்க போகிற பணத்துக்கும் ரொம்ப நன்றி. ஸோ யா, அண்ட் நான் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்த்த ஒரு திரைப்படம், ஆங்கில திரைப்படம் டெர்மினல். பார்க்கும்போது அதில் டாம் ஹேங்க்ஸ் வந்து மெயின் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டர் பார்க்கும்போது படம் பார்த்து முடிஞ்சதும் அப்படியே நம்ம அப்படியே ஹார்ட்லாம் அப்படியே ஓப்பன் அப் ஆகும் ஒரு இமோஷ்னலாக. ஸோ இப்படி ஒரு மனிதன் இருக்க முடியுமா அப்படின்றது. I think தமிழகத்தின் மெய்யழகன் வந்து நமக்கு கிடைச்ச டெர்மினல். அண்ட் நம்ம தமிழகத்தின் Tom Hanks is Karthi. Seriously, அது அந்த ஒரு கதாபாத்திரத்தை நம்புற விதமாக நீங்கள் கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ இப்படி ஒரு கேரக்டர் இருக்குமா எல்லாருக்குமே வந்து அது கொஞ்சம் ரொம்ப நல்லவனாக இருக்கானே, ரொம்ப வந்து ஒரு நெகட்டிவிட்டியே இல்லாத ஒரு கதாபாத்திரம், இது நம்ப முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்ததுன்னா அது நம்பலாம் அப்படின்னு நீங்கள் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் மூலமாக you proved to us. So thank you so much for that Karthi. And Aravind சாரோட ஒரு 4-5 டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி ஒரு டெடிகேஷன் அண்ட் ஃபோக்கஸ் அண்ட் அருள் அப்படின்னா இப்படி தான் இருப்பார், இப்படி தான் பேசுவார், இப்படி தான் யோசிப்பார் அப்படின்னு ஒரு பிடிவாதத்தை நான் உங்ககிட்ட பார்த்தேன். இன்ஃபேக்ட் அந்த kitchen scene when I watched it in the theatre எனக்கு ரொம்ப முழுமையாக இருந்தது. ஸோ அப்படி ஒரு பிடிவாதம் வந்ததுன்னா அது வந்து அந்த கேரக்டரை முழுசாக உள்வாங்கக்கூடிய ஒரு நடிகரால் தான் அதை வந்து கொண்டு வந்து சொல்ல முடியும். ஸோ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு தெரியல. I really enjoy working with you. Thank you so much for being Arul. பல பேருக்கு வந்து பல பேர் நம்மள அருளாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த அருளை வந்து நம்மள சுட்டி காட்டினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And நம்மளுடைய கண்ணன் சொல்ல சொன்னார். கண்ணனுக்கு நன்றி. என்னன்னா, அக்கா நீங்கள் ஒரு இக்க விட்டுட்டீங்க, ஒன் மோர் அப்படின்னு கேட்பாரு. ச்சே அப்படின்றத விட்டுட்டீங்க, ஒன் மோர் ஒன் மோர் அப்படின்னு கேட்பாரு. ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடிய ஒரு associate our. And my dear Aravind, thank you so much. And of course ஆண்லயும் ஒரு பெண்மை இருக்கு. பெண்ல இருக்கிற ஆண்மையை கொஞ்சம் கொஞ்சமா கடந்த சில வருடங்களா பெண்கள் உணர்ந்துட்டு வராங்க. ஆனா ஆண்ல இருக்கிற இந்த பெண்மையை வந்து எங்கேயோ ஒரு ரெசிஸ்டன்ஸ் இன்னும் இருக்கு because of the conditioning. அதை வந்து அந்த பெண்மையை வெளியில கொண்டு வந்திருக்கீங்க இந்த படத்தின் மூலமா. So thank you so much. இது வந்து இயற்கையான ஒன்று. பெண்ணில் ஆண் இருக்கிறதும் ஆண்ல பெண் இருக்கிறதும் ஒரு இயற்கையான ஒன்று. ஸோ மறுபடியும் இயற்கைக்கு நன்றி. நீங்க கொண்டு வந்து சேர்த்த இந்த இயற்கைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மழை பெய்யுது சார். ஆமாம், வீட்டை விட்டு கிளம்பும் போது கொடை எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன். பிரேம் சாருக்கும் மழைக்கும் அப்படியே ஒரு கனெக்ஷன். ப்ரீமியர்லேயும் மழை பெஞ்சுது, இன்னைக்கு thanks கிவிங்லேயும் மழை பெய்யுது. So please continue your beautiful work.